Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கணக்கு பாருங்க. 12 மாணவர்களுக்கு சீருடை வழங்க ரூபாய் 3,000 செலவாகும் எனில் 1250க்கு பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை. அதாவது 1250க்கு எத்தனை மாணவர்களுக்கு வந்து யூனிஃபார்ம் வாங்கலாம், அதாவது சீருடை வாங்கலாம்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, 12 மாணவர்கள். 12 மாணவர்களுக்கு சீருடை வாங்குறதுக்கு ரூபாய் 3,000 செலவாகிறது. அப்படின்னா ரூபாய் 1250க்கு எத்தனை மாணவர்களுக்கு நம்ம வந்து யூனிஃபார்ம் வாங்கலாம்னு கேட்டிருக்காங்க. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். இப்போ கிராஸில் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம்னா 12 பெருக்கல் 1250 பை 3000. இப்போ எக்ஸ் வந்து அடி கொடுத்து பாருங்க. 5ஆல் அடி கொடுத்தோம்னா இங்கே 60 வரும், இங்கே 25. மறுபடியும் 5ஆல் அடி கொடுக்கலாம், 12, இங்கே 5. இந்த 12ம் இந்த 12ம் அடி கொடுத்துட்டோம்னா மீதி இருக்கிறது 5. அப்போ எக்ஸோட வேல்யூ எத்தனை? 5. ஆன்சர் வந்து 5 மாணவர்கள்.